வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஜனவரி 13. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினரும் உயர் கல்வித்துறை அமைச்சருமான டாக்டர் கோவி செழியன் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் எஸ் கல்யாணசுந்தரம், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சே ராமலிங்கம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், திருவிடைமருதூர் ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி சுபா திருநாவுக்கரசு, ஒன்றிய செயலாளர்கள் அண்ணாதுரை, திருப்பனந்தாள் வடக்கு தெற்கு ஒன்றிய செயலாளர்கள் உதயா, மாவட்ட கவுன்சிலர்கள் சரவணன், GKM ராஜா, பேரூர் கழக செயலாளர் சுந்தர ஜெயபால், ஒன்றிய செயலாளர் அம்பிகாபதி மற்றும் திருப்பனந்தாள் தெற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர்கள், திருவிடைமருதூர் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வார்டு கிளை கழக செயலாளர்கள் பங்கு பெற்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் சுமார் 1500 பேர் பங்கு பெற்றனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.